அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரத்த பந்த சகோதரிகள். ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், நீர் திருமணம் முடித்து விட்டீரா என்று கேட்டார்கள். ஆம், நான் வாழ்ந்து அனுபவமுள்ள பெண்ணை திருமணம் முடித்திருக்கிறேன் என்று குறிப்பிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்குண்டான காரணம் என்ன? வாழ்ந்து அனுபவமுள்ள விதவை பெண்ணை மணமுடித்ததாக சொல்கிறாய், அதற்குண்டான காரணம் என்ன? எனக்கு சிறிய வயதுடைய சகோதரிகள் இருக்கிறார்கள். அந்த சகோதரிகளை அரவணைத்து அவர்களுக்கு தலைவாரி அவர்களை பராமரிக்கக்கூடிய ஒரு பெண்ணை மணக்க வேண்டும் என்றுதான் நான் விரும்பி இந்த திருமணத்தில் என்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தியிருக்கிறேன் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே இரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவர் திருமணம் முடிக்கின்ற போது தன்னை ஈன்றெடுத்த தாயும் தந்தையும் இல்லாத கட்டத்தில் தன்னுடைய சகோதரி சகோதரிகள் வயதிலே குறைந்தவர்கள் அவர்களை பராமரிக்கக்கூடிய, அவர்களுக்கு தலைவாரி விடக்கூடிய, அவர்களுக்கு வேண்டிய அறிவுரைகளை வழங்கக்கூடிய ஒரு பெண்ணை மணமுடித்ததாக, விதவை பெண்ணை மணமுடித்ததாக காரணம் சொல்கிறார்கள். இன்று என்னால் உங்களுக்கும் என் குழந்தைக்கு மட்டும்தான் பணிவிடை செய்ய முடியும் என்று சொல்லுகின்ற எத்தனையோ மணாலியை பார்க்க முடியும். மற்றவர்களுக்கெல்லாம் எதுவும் பணிவிடை செய்ய முடியாது என்று பகிரங்கமாகவே சொல்வது உண்டு. நீங்கள் வேண்டுமானால் அவர்களுக்கு ஒரு பணியாளரை ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள் என்ற நிலையெல்லாம் எத்தனையோ குடும்பங்களிலே இருக்கிறது. பொதுவாக இஸ்லாம் தன்னுடைய சகோதரிகளை ஆதரிக்கக்கூடிய நிலைப்பாட்டை தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. உலகளாவிய ரீதியிலே பெண்கள் அற்பமாக பார்க்கப்பட்ட காலகட்டத்தில் பெண்களுக்கும் கண்ணியம், உரிமைகள் மற்றும் கடமைகள் உண்டு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்ததுடன் அவர்களுக்கான நியாயமான வாழ்க்கை முறைகளையும் அல்லாஹ் மார்க்கத்தின் கடமையாகவே ஏற்படுத்தியிருக்கிறான்.
அந்த வகையில் பெண்களுக்கு பல கட்டங்களில் உரிமைகளையும் பல கட்டங்களில் பல்வேறு விதமான சலுகைகளையும் இஸ்லாம் வழங்கியிருக்கிறது. இஸ்லாம் சில இடங்களில் அவர்களுடைய உள்ளம் மற்றும் உடல் ரீதியிலான பலவீனங்களை அறிந்து அவற்றில் அவர்களுக்கு சில கட்டுப்பாடுகளையும் விதித்துள்ளது என்பதையும் நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மனிதர்களே, இரத்த கலப்பு உறவினர்களோடு அன்பாக நடந்து கொள்ளுங்கள் என்று வேதமறை குர்ஆன் அத்தியாயம் நான்கு சூரத்துன் நிசா வசனம் ஒன்றிலே தெளிவுபடுத்துகின்றது. இரத்த கலப்புள்ள உறவினர்களில் பெற்றோர்களை அடுத்து முதலிடம் பெறுபவர்கள் சகோதர சகோதரிகள். யாரிடம் நான் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்ட கேள்விக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான முறையிலே உபதேசித்திருக்கிறார்கள். குடும்பத்தில் மரியாதை செலுத்தி மதித்து நடக்கும் முறையை தாய் தந்தை, சகோதரிகள், சகோதரர்கள் என்று வரிசைப்படுத்தியும் சொல்லியிருக்கிறார்கள். இரத்த கலப்புள்ள உறவினர்களை உதாசீனப்படுத்துபவர் படைத்த இரட்சகனுக்கு பயப்படாதவர். அவர் படைத்த இரட்சகனுடைய ஆகமங்களை அவர் நிராகரிக்கக்கூடிய தன்மை கொண்டவர். இப்படியெல்லாம் இரத்த கலப்புள்ள உறவுகளை மதிக்காதவர்களை இஸ்லாம் கண்டிப்பு காட்டுகின்றது. இரத்த கலப்புள்ள குடும்பத்தினர் உரிமைகளை பேணாதவர் சொர்க்கம் நுழைய முடியாது என்றெல்லாம் கூட எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இரத்த பந்த சகோதர சகோதரிகளை ஆதரிக்கக்கூடிய நன்மக்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.